வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? டீ காஃபியில் சர்க்கரை கம்மியாக போட்டு சாப்பிடுங்க. ஏன்னா நான் ஒரு மாதம் இருந்துட்டேன். இருந்தப்போ தான் உங்களை சொல்ல முடியும், நான் இல்லாமல் சொல்ல முடியுமா? ஸோ சர்க்கரை கம்மியாக பண்ணுங்கள், கம்மியாக சாப்பிடுங்க. ஓகே, ஹெல்த் is wealth. அதை நீங்கள் வந்து எனக்கு சொல்லணும், நான் உங்களை சொல்கிறேன் பாருங்கள். சரி, ஓகே. மழை எப்படிங்க இருக்குது? பிச்சு உதறது மழை. இன்னும் வந்து பயங்கரமான மழை வரல. ஆனால் நைட்லேருந்து மழை பெஞ்சினே தான் இருக்குது, விடாமல் பெஞ்சின்னு இருக்குது. ரோட்டில் தண்ணி வந்துருச்சு. இதே மழை ஒரு அஞ்சு மணி நேரம் பெஞ்சதுன்னா கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும். நம்ம வேளச்சேரியில் இப்போ நிறைய வீட்டுக்குள்ளே தண்ணி போயிட்டுருக்கோம். இப்போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் வீடு கட்டினோம், எல்லார் வீட்லேயும் தண்ணி போயிட்டுருக்கோம். நாங்கள் கொஞ்சம் ஹைட் பண்ணோம், அதுக்கோசம் நாங்கள் தப்பிச்சுட்டு இருக்கோம். சரியான மழை. நைட்டெல்லாம் கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழே மேலேயும் போயிட்டு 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 வந்துருந்தேன். பயம் எனக்கு, சூரியன் தண்ணி வந்துருமோன்ட்டு. சூரிய ரூம் கொஞ்சம் ஹைட் தூக்குறதுனால கொஞ்சம் தைரியமாக இருக்கேன். இன்றைக்கி வந்து எங்களுடைய மருமகளுடைய பாட்டி இறந்துட்டாங்க. அவங்களுக்கு தவசம் கூப்பிட்ருக்காங்க. முகப்பேரில் எப்படி போகிறதுன்னு தெரில. சப்போஸ் நான் போயிட்டேன், காரில் தான் போனேன். நான் ஒய்ஃபு, என் பவ நான் பவானி எங்கள் ஒய்ஃபு, அப்புறம் மருமக, என் பையன், பேர குழந்தை போயிட்டோம்னா போயிடுவோம். மழை பெய்தும் போயிடுவோம். பிற்பகல் புயல் கரையை கடக்கிறது. சப்போஸ் மழை ஜாஸ்தி ஆகிட்டு ரோடு ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சுன்னா கார் எடுத்துன்னு வர முடியாது. எப்படி வீட்டுக்கு வரதுன்னு தெரியாது. குறைஞ்சது இவ்வளோ தொலை தண்ணி இருக்கும் எங்கள் ஏரியாலெல்லாம். இடுப்பு வரைக்கும். இங்கே சூரிய தனியாக இருப்பான். சூரியன் தண்ணி வந்துச்சா வரலையா? ஒருவேளை சூரியன் வந்து நான் போகிறப்போ கட்டில் மேலே தூக்கி உட்கார வச்சுட்டு போனாலும் சப்போஸ் யூரின்லாம் எடுக்கணும்னா அவனால முடியாது. கீழே இருந்தால் தள்ளி நவுந்து நவுந்து போயிட்டு யூரின் எடுத்துகிட்டு அதில் ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணுறோம். கக்கூஸ் போனால் நவுந்து போய் பத்துப்பான். இப்போ கக்கூஸ் போக முடியாது அவனால். ஏன்னா முறை வச்சு தான் எடுப்பேன். இந்த மாதிரி சமயத்துலலாம் பாத்ரூம்லாம் ஃபுல்லாகிட்டு இருக்கும். கால் ரெண்டும் தூக்கிப்பான், நான் முறை வச்சிருவேன். முறை வச்சுட்டு மோஷன் வாரிட்டு எடுத்துன்னு போய் கொட்டிட்டு க்ளீன் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி சமயத்தில் சப்போஸ் நான் இல்லைன்னா என்ன பண்ணுவான் அவன்? அதுவாசமே இன்றைக்கி போகிறதா வேணாமா சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன், போகிறதா நீங்கள் போங்க, நான் வரலன்ட்டேன். இந்த மழையில் போய் மாட்டிக்கணும்னா அங்கே ஆகுறது. ஆனால் இன்றைக்கி தவசம் அவங்க பாட்டிக்கு கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. இன்றைக்கி பார்த்து இவ்வளோ புயல் மழையாக இருக்குது. முகப்பேர் போகணும். முகப்பேர்னா நம்ம இப்போ போகிற வழி வந்து இங்கேருந்து நான் கிண்டி, ஈக்காடு தாங்கல். ஈக்காடு தாங்கல்லாம் ரோட்டில் எவ்வளோ தண்ணி இருக்கும் உங்களுக்கே தெரியும். பயங்கரமாக இருக்கும் தண்ணி. அதே மாதிரி வடபழனி ஏகப்பட்ட தண்ணி இருக்கும். ஆனால் வடபழனி தாண்டி கோயம்பேடு, கோயம்பேடு பிரிட்ஜுக்கெல்லாம் அவ்வளோ தண்ணி இருக்கும். அதையும் தாண்டி ராகினி, ரோகிணி, ரூபினி தேட்டர் அந்த வழியாக போகணும். அங்கேயும் ஏகப்பட்ட தண்ணி, ரோடு ஃபுல்லாக இருக்கும். அதை தாண்டி போனால் Mogappair, Nolambur police station, Nolambur police station அடுத்து முகப்பேர். எப்படி போகிறது யோசனையாக இருக்குது. பயங்கர மழை. இன்றைக்கி பார்த்து லிஸ்ட் எழுதிருக்கேன், போய் வாங்கிட்டு வரணும். அந்த மழையில் எப்படி போகிறதுன்னு தெரில. நேற்றே சொல்லியிருந்தா கூட நான் வாங்கிட்டு வந்துட்டுருப்பேன். இப்போ மழையில் எப்படி போகிறதுன்னு தெரில. மழை அடிச்சா கூட பரவாயில்ல, காற்று சுற்றி சுற்றி அடிக்குது. இங்கே பக்கத்து இது கிடைக்காது, அங்கே தான் போனேன் நான். என்னென்ன எழுதிருக்காங்கன்னா, கேரட்டு, காலிஃப்ளவர், பீன்ஸு இங்கே கிடச்சிரும். மஞ்சள் பூசணிக்காய் அங்கே தொலைவில் தான் போகணும். கத்திரிக்காய் இங்கே கிடச்சிரும், அவரைக்காய் இங்கே கிடச்சிரும், பெப்பர் இங்கே கிடச்சிரும், புதினா இங்கே கிடச்சிரும், பொட்டேட்டோ கிடச்சிரும், கொரிண்டர் கிடச்சிரும். கறி இந்த பூசணிக்காய் மட்டும்தான், பூசணிக்காய் நான் அங்கே போனோம். மழை மட்டும் பெஞ்சா பரவாயில்ல. இங்கே பாருங்கள், மழை மட்டும் பரவாயில்ல, காற்று பிச்சு உதறுது, மொத்தம் நனைய வேண்டியதாக இருக்கும். அதான் பார்க்குறேன் நான். சரி, இங்கே பக்கத்தில் வாங்கிட்டு வந்துடலாமா? கடைகளில் காய் இருக்குமா இருக்கான்னு கூட தெரில. அடி அடின்னு கிழி. ஐயோ ஐயோ எப்போ இது வரைக்கும் சால் அடிச்சிருக்கு பாருங்க ஃபுல்லாக. சரி, எப்படியோ அழுதாலும் புள்ளையும் அவதானே பெற்றுக்கணும். நம்மளுக்கு நான் தான் போயிட்டு வரணும். போயிட்டு வந்துடுறேன். கீழே தம்பிக்கு என்ன வந்து, தம்பிக்கு இப்போ மாவு இருக்குது, எதனா ஒன்று செஞ்சுட்டு சட்னி கிட்னி, மீல் மேக்கர் குழம்பு, மீல் மேக்கர் கிரேவி பண்ணியிருக்கீங்களா நீங்கள்? இந்த மாதிரி சமயத்தில் மீல் மேக்கர் கிரேவி நல்லா பண்ணால் செம்ம. இங்கே பாருங்கள், இந்த காமிக்கிறேன், சீக்கிரம் பாருங்கள். Sorry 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 sorry. இப்படி அடிக்குது பாருங்க காற்று. இந்த முருங்கை மரம் ஊந்துரும் போல இருக்கும் அந்த இடத்துல. இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. சென்னையிலேருந்து நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் கிட்ட இருக்கான். அது ஏழு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துட்டு இருக்கான். பை சென்னை மகாபலிபுரத்தில் கரையை கிடக்குது. அப்புறம் எப்படி இருக்கும்? பயங்கர காற்று இருக்கும். என்ன பண்ணுதுன்னு தெரில. ஒரு ஒரு தினம் புயல் வந்து ஆந்திரா மசூலிப்பட்டினம் கரையை கடந்ததுன்னு விடுவாங்க. நம்ம வாட்டி சென்னை கடக்குதுன்னு போட்டிருக்காங்க. பக்கு பக்குன்னு அடிக்குது. சரி, நம்ம கீழே போகலாம் வாங்க. சூரி சூரி சார்.
ஏய், வெயிட் வெயிட்.
ஆ சரி சரி சரி, ஒஞ்சு வெயிட் ஒஞ்சு. இதில் உட்கார பார்த்தேன் ஒஞ்சிரும் தான். சரி, தண்ணி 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 ஊற்று. இதில் உட்கார பார்த்தேன் ஒஞ்சிரும். அவனோட துணி அழுக்கு.
தண்ணி விட்டு வை.
சரி ஓகே, நீ ஊற்று.
சாய்ராமா சாய்ராமா சாய்ஸ்வரா. என்ன தான் வெளியே மழை பெஞ்சாலும் வெயில் காஞ்சாலும் நம்ம தலைவர் திமிங்கலந்தான்.
Kayachika தண்ணி டோல்ல வை பாபு, தண்ணி டோல்ல வை.
ஓ காயத்ரி அக்கா, சரி ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று. இந்த பாட்டில் காலியாக இருக்குது. இந்த பாட்டிலில் போய் அங்கே தண்ணி பிடிச்சா என்ன? இந்த தண்ணி அதில் ஊற்றி இந்த பாட்டில் காலியாக இருப்போம். இந்த பாட்டில் அங்கே போனந்தான் ஊற்றணுமா?
போலல்லா
புனல் யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறாங்க அவன். சரி ஊற்று, நீ எந்த அழகில் ஊற்றுறேன்னு பார்க்குறேன். Very good. எவ்வளோ முள்ளமாக வருது பாருங்க தண்ணி. சூரி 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 கண்ணா, ஏ வெறும் நாட்டை ஊற்று ஊற்று ஊற்று.
பாபு ஆட்டோண்டக்கா பாபு
ஏய் நான் ரொம்ப தொலைவு தள்ளி இருக்கேன். இங்கே பாருங்க என்னென்னப்பா. ஏய் நான் தள்ளி தான் இருக்கேன், நான் கையே வைக்கல.
பாபு பாபு ஆட்டோண்டக்கா
நான் தொலைவில் போயிடுறேன் எப்பா, அப்புறம் நான் தான் தட்டி விட்டேன்ருவேன். சூரி கண்ணா,
பாபா ஆட்டோண்டக்கா.
ஏய் நான் கையை தொடல, நான் தள்ளி தான் இருக்கேன். நான் ஊற்றுட்டேன், ஊற்று ஊற்று. நான் தூக்கி விட்றேன் கொஞ்சம்.
ஆய்
இல்லை கொஞ்சம் நான் ஊற்றுறேன், நான் ஊற்றுறேன், நான் ஊற்றுறேன், நான் ஊற்றுறேன், நான் ஊற்றுறேன், ஒன்றும் ஆகாது. நான் ஊற்று, தைரியமாக ஊற்று, ஊற்று. இந்த தண்ணி ஊற்றுறதுக்கு இவ்வளோ ச சண்டையா? ஊற்று, அவ்வளோதான். அவ்வளோ கடகடன்னு ஊற்று பாக்கலாம், கடகடன்னு ஊற்று. சூரி சூரி
பாபு ஆட்டோண்டக்கா பாபு பாபு ஆட்டோண்டக்கா
சூரி, ஏ நான் ஒன்றும் பண்ணல, நான் ஒன்றும் பண்ண, தூரம் தான் இருக்கேன். ஆட்டோ வேணான்றான் பாருங்க, நான் எங்கேயோ இருக்கேன். ஏ போதும் போதும், தண்ணி ஃபுல்லாகிடுச்சு, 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 ஃபுல்லாகிடுச்சு. இப்போ இந்த பாட்டில் நான் தண்ணி பிடிக்கணும். அது இதிலே பிடிச்சிருந்தா என்ன?
போலல்லா தண்டம் வண்டக்கன்.
போ புனல் தண்டமாக இருக்காதான் புனல் யூஸ் பண்ணுறியா? என்ன பெத்த தாயே, என்ன எதுக்கு பெத்தாயே? இது உள்ள என்னமோ இருக்குது பாரு கொஞ்சம். இது உள்ள எட்டி பாரு, எதனா இருக்கான்ட்டு பூச்சி கீச்சி எதனா இருக்கா பாரு. அது புச்சுக்கு நச்சா மூஞ்சி அச்சிருவான் அண்ணன். சரி எடுத்து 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 கேமரா அங்கே வைக்கிற ஆன் பண்ணு. மழை செம்மையாக அடிக்குதுங்க வெளியே. நிப்பா பாட்டில் பிச்சு உதறுது.
முத்தப்பை கொண்ட தாளமி முத்தப்பை கொண்ட தாளமி.
ஆ ஆ இங்கே வணக்கம் சொன்னியா.
வணக்கம்.
மழை பெஞ்சதா இவர் கொண்டாட்டம். மோள மோளம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அம்மா அப்பா நல்லா இருக்குன்னு கேட்டியா? நான் கடைக்கு போகணும். கேளு, இங்கேருந்து கேளு. பாட்டி டம்ம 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 மழை பெஞ்சா இப்போ சந்தோஷம், நம்மளுக்கு தான் பயம்.
விக்கி ஒங்கமண்ட.
ஆமாம் ஆமாம், மேவரிக் படுத்துன்னு இருக்கான், விக்கி படுத்துன்னு இருக்கான். மழைக்கு எந்திரிச்சிடும்ல, அவனு கூட தெரியுது. நான் அடிக்க சொல்கிறேன் பாருங்க. அப்போ யாருக்கு மூளை இருக்கு? காரைக்கால் மாமல்லபுரம் பன்னெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகரும் புயல்.
விக்கி விக்கி கி அமேட்ரம்மைக்கு அன்னவானா பவானா.
பிரேக்கிங் நியூஸ், மீண்டும் வேகம் எடுக்கும் புயல். ஏழு கிலோமீட்டர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர்லேருந்து நகர்ந்துருந்துச்சான். இப்போ பன்னெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து சென்னைக்கு நகர தொடங்கியிருக்கு.
கயாச்சிக்கா
என்னவோ போங்க. வணக்கம் சார், நான் போன கடைக்கு வர போனேன்.
கயாச்சிக்கா எப்பவானா எப்பவானா விக்கி கி விக்கி
இப்போ வேணாம், இப்போ வேணாம். சரி ஓகே. வணக்கம் சார், அம்மா அப்பா நல்லா இருக்கேன்.
அவியட்ரம்மைக்கு
சரி கிட்ட போய் மொல்ல மொல்ல யூரின் டேப் யூரின் டேப்.
வேட்ரன்
ஆ போ போ, யூரின் மடியில் வச்சுக்கோ. நீ ஃபஸ்ட்டு போறியா நான் ஃபஸ்ட்டு போறேன் பார்க்கலாமா? என்னால் போக முடியாது, நீ தான் ஃபஸ்ட்டு போவ. இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு நீ போறியா நான் போறியான்னு.
தாஜி
இல்லை இல்லை, ரெடி ஒன் இது ஓட்ட பந்தயம், ஓட்ட பந்தயம், ஒன் டூ த்ரீ.
தாஜி தாஜி
சரி வேணாம், சொல்கிறது இல்லை. அந்த மா யூரின் பேக் மடியில் வை. யூரின் பேக் இல்லை, யார் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட வரான்னு பார்க்கலாம். இரு, நான் சொல்கிறது கேளு. சரி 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 சரி, வேணாம் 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 வேணாம், நான் சொல்கிறது கேளு, நான் சொல்கிறது கேள, நான் சொல்கிறத கேளு சூரி. இரு. இல்லை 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 இல்லை, இப்போது இங்கே பாரு, உன்னால் நடக்க நடந்தால் நம்ம ரெண்டு பேரும் ஓடலாம். இரு, சொல்கிறத கேளு. எனக்கு வலிக்கும், எனக்கு வலிக்கும் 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 வலிக்கும். சரி நீ இப்போ, நான் உட்காந்துருக்கேன் இங்கே, நான் உட்காந்துருக்கேன். இப்போ எனக்கு சொல்லிட்டு போ, டைம் ஆகுது அங்கே போ, நான் கடைக்கு வர போகணும். மழை வர ஜாஸ்தியாக வெளில வந்துச்சுன்னா போக முடியாது. இன்றைக்கி பார்த்து லிஸ்ட் நிறைய எழுதி வச்சுருக்காங்க. போ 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 போ. வணக்கம். அம்மா அப்பா நல்லா இருக்கு? வேணாம், தூங்குறான்ல மேலே தூங்குறான்ல. எனக்கா?
தக
சரி நீ போ, நான் உட்காந்துருக்கேன். தரைமேல் பிறக்க வைத்தார் எங்களை கண்ணீர் பிறக்க வைத்தார். தரைமேல் பிறக்க வைத்தார் எங்களை கண்ணீர் பிறக்க வைத்தார். தரைமேல் பிறக்க வைத்தார். கட்டிய மனைவி தொட்டிலும் பிள்ளை உறவை கொடுத்தவன் அங்கே. பாடலாம் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும், அது வேற. ஆ அவன் போயிட்டு நான் போகிறதுக்குள்ள நவர முடியல என்னால். நீ எப்படி வந்து போகிற? என்ன நவர முடியலையே.
ஆண்டவா கோடு.
ஓ சரி ஓகே, பேச்சு வணக்கம் சொல்லி டைம் ஆகுது, கடைக்கு வர போகணும். வெள்ளி நிலாவே விளக்காக எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
சரி பேசு பேசு.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு tea coffee nightie nightie idli dosa அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு பூந்தி சேட்டை படப்பு குயா மாப்பழம் அந்தாச்சி பழம் பல் பழம் பால் பழம் பால் பழம் கொய்யா சாத்துக்குடி ஆப்பிள் அன்னாச்சி பழம் கிண்ணி பழம்
வெளியே வெயில் காய் தான் மழை அடிக்குதா?
கிண்ணி பழம் நல்ல கிண்ணி கிண்ணி பழம்.
என்னை மன்னிச்சிருங்க, அவன் பேசி முடிச்சப்ப தான் நல்லா பேச முடியும். டேட் சொல்லு நீ. டேட் நான் முப்பது முப்பது முப்பது.
முப்பத்து பத்தொன்று ஒன்றாயிரத்தி பத்து நாலு சனிக்கிழமை.
ஆ ஆ Right okay. Bathroom போயிட்டு
தப்பல் போடு நான் தப்பல் போடு பாத்ரூம் பாத்ரூம் எஞ்சி
ம் பாத்ரூமுக்காக தான் அவன் தாப்பால் போட்டது, அவனோட சந்தோஷம். ஆ ஓகே பாய் சொல்லு. அப்புறம்
தப்பல் போட்டு நான்
ஆ தாப்பால் போட்டானா அதை சொல்கிறேன் உங்ககிட்ட. சரி பாய் சொல்லு, டைம் ஆகுது. ஆ நீ ஆஃப் பண்ணுறியா?
தப்பல் போடு அயலி அடு.